ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சீனியரை வந்து எப்படி மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிரனா பார்த்தீங்கன்னா அவருடைய சூப்பரான ஒரு செயல்னால மறைமுகமாக hardik pandya, இஷான் கிஷன் இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கு வந்து செம பதிலடி வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்போதைக்கு வந்து மும்பை இந்தியன்ஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக வந்திருக்காங்க. ஒரு புறம் வந்து பாண்டியா, இஷான் கிஷன் இவங்கெல்லாம் ஒரு சைடு இருக்காங்க. இன்னொரு சைடு வந்து rohit sharma, பும்ரா, இந்த சீசனில் ஆடாத ஸ்கையு, திலக் வர்மா இவங்கெல்லாம் வந்து ஒரு சைடு வந்திருக்காங்க. அதுலேயும் பாண்டியா மேலே நாளுக்கு நாள் விமர்சனம் அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு புறம் வந்து கேப்டன்சிலையும் வந்து சொதப்புறாரு, இன்னொரு புறம் வந்து பெருசாக சீனியர் வீரர்களை வந்து கண்டுக்கிறது கிடையாது, மதிக்கிறது வந்து கிடையாது. இத்தனைக்கும் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில கூட டிரேவிஸ் ஹெட்டுக்கு வந்து எப்படி வந்து பவுலரை வந்து யூஸ் பண்ணலாம், எப்படி வந்து ஃபீல்ட் செட் பண்ணலாம் அப்படின்னு rohit sharma எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது பாண்டியா வந்து அதெல்லாம் எதையுமே வந்து கண்டுக்காம அவர் இஷ்டத்துக்கு தான் முடிவுகளை வந்து எடுத்தார். அதோட விளைவாக தான் மும்பை வந்து படுதோல்வி அடைஞ்சாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பதிரனா வந்து ரெண்டாவது கேமில் தான் வந்து உள்ளே வந்தார். ஃபர்ஸ்ட் கேமில் அவர் வந்து ஆடலை. அப்போ அந்த ரெண்டாவது கேமில் உள்ளே வந்த உடனே தோனி பார்த்தீங்க அப்படின்னா முஸ்டபிசுர் ரஹ்மானுக்கும் சான்ஸ் கொடுத்தாரு, பதிரனாவுக்கும் வந்து சான்ஸ் கொடுத்தாரு. உள்ளே வந்த உடனே பவுலிங் போடுறதுக்கு முன்னாடி தோனியுடைய காலை தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா பதிரனா வந்து பாலே வந்து போட்டிருப்பார். ஒரு சீனியர் அப்படிங்கிற முறையில் தோனிக்கு வந்து பதிரனா இந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்துருக்காரு. பட் இன்னொரு புறம் வந்து ரோஹித் வந்து காலெல்லாம் வந்து விழுக சொல்லலை, அவருக்கான மரியாதையை கொடுத்து அவரை வந்து ஸ்லிப்பில் அந்த 30 யார்டு சர்க்கிளில் நிற்க வச்சு அவருடைய அட்வைஸ் வந்து கேட்கணும் அப்படின்னு தான் அவர் வந்து ஆசைப்படுறாரு. ஆனால் அதையே வந்து பாண்டியா வந்து கேட்காம தன்னிச்சையா அவர் இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா முடிவு எடுத்துட்டு இருக்காரு. இவர் கூட சேர்ந்து ஒத்து ஓதிட்டு இருக்காரு இஷான் கிஷானு. இஷான் கிஷன் வந்து இந்தியன் டீம்லையும் வந்து ரோஹித்துக்கு பெருசாக மரியாதை கொடுக்கல. இப்போ ஐபிஎல்லையும் வந்து mumbai indians அணிலையும் பார்த்தீங்கன்னா ரோஹித்தை பெருசாக வந்து கண்டுக்காம கொஞ்சம் அவர் மேலே வந்து கடுப்புல தான் வந்து தெரிஞ்சிட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து இஷான் கிஷன் பாண்டியாவுக்கு தன்னுடைய ஒரு பணிவான செயல் மூலமா பதிரனா வந்து நல்ல பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.